Welcome to Sai Patasala. ஒரு குவளை தண்ணீர், இந்த கதையை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். முந்தைய காலத்தில் ராதா என்ற ஒரு பெண்மணி வாழ்ந்து வந்தாள். ராதா மிகவும் அறிவு கூர்மை உடையவள். அவளிடம் ஒரு ஆடு இருந்தது. ஆட்டுப்பாலின் ஒரு பகுதியை தயிராக்குவாள். அதை மோர் கடைந்து அதில் திரண்ட வெண்ணெயில் இருந்து நெய் எடுப்பாள். ஒரு நாள் ஒரு யோசனை ராதாவிற்கு வந்தது. தன்னிடம் உள்ள நெய்யை ஊர் ஊராக எடுத்து சென்று நல்ல விலைக்கு விற்க நினைத்தாள். அதில் கிடைக்கும் பணத்தை வைத்து வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கலாம் என நினைத்தாள். பானையை தலைமேல் சுமந்து கொண்டு ஊரை நுணுக்கி வெகு தொலைவு நடந்து சென்றாள். அன்று அதிக வெப்பமாக இருந்ததால் ராதா சோர்வடைந்தாள். ஆதலால் பக்கத்தில் ஒரு மரத்தடியில் சற்று இளைப்பாறி விட்டு செல்லலாம் என நினைத்து நெய் குடத்தை இறக்கி வைத்தாள். சற்று நேரத்தில் ராதா நன்றாக உறங்கி போனாள். சோர்வு கலைந்து விழித்த போது அருகில் வைத்த நெய் குடத்தை காணவில்லை. சற்று தொலைவில் கலா என்ற பெண் தன்னுடைய நெய் குடத்துடன் செல்வதை கண்டாள். அவளிடம் குடத்தை கேட்டு மன்றாடியும் அவள் தரவில்லை. அதை கண்ட ஊர் மக்கள் அவளை பஞ்சாயத்து தலைவரிடம் அழைத்துச் சென்றனர். ராதா மற்றும் கலா ஆகிய இருவரையும் பஞ்சாயத்து தலைவர் அழைத்தார். அந்த நெய் குடம் எப்படி வந்தது என்று இருவரிடமும் கேட்டார். அதற்கு கலா என்பவள், ஐயா, நான் ஒரு மாடு வளர்க்கிறேன், ஆதலால் இந்த நெய் மாட்டுப்பாலில் எடுத்தது என்றாள். ராதாவோ அவள் பொய் சொல்கிறாள், அது ஆட்டுப்பாலில் எடுத்த நெய் என்றாள். பஞ்சாயத்து தலைவர் எவ்வளவு கேட்டும் இருவரும் நெய் குடம் தன்னுடையது தான் என்றனர். பஞ்சாயத்து தலைவர் இவர்கள் இருவரையும் சோதனை செய்ய தொடங்கினார். இருவரிடமும் தகுந்த ஆதாரமும் இல்லை என்பதை அறிந்தார். உடனே அவர் இருவரையும் அழைத்து, என் மகன் தன் காலணியை அங்குள்ள களிமண்ணில் தொலைத்து விட்டான். இருவரும் அதை தேடி எடுத்து வாருங்கள், பின்னர் நான் என் தீர்ப்பை கூறுகிறேன் என்றார். பஞ்சாயத்து தலைவரின் உத்தரவிற்கு இணங்க இருவரும் களிமண்ணில் இறங்கி காலணியை தேடினார். காலணி அகப்படவில்லை. பின்னர் பஞ்சாயத்து தலைவர் அவர்களை சுத்தப்படுத்தி கொள்ள இரண்டு க குவளை தண்ணீர் கொடுத்தார். ராதா அந்த குவளை தண்ணீரை அளவாக பயன்படுத்தி கொஞ்சம் மீதப்படுத்தினாள். கலா தண்ணீர் போதவில்லை என கூறி மேலும் ஒரு தண்ணீர் குவளை ஒரு குவளை தண்ணீர் கேட்டார். அப்பொழுது இருவரும் நோக்கி, இந்த நெய் குடம் ராதாவுடையதே, கலா அதை அபகரிக்க நினைக்கிறாள் என்றார். ஒரு குவளை தண்ணீரை மீதப்படுத்தும் குணமுடைய ராதாவால் தான் பக்குவமாக தான் நெய்யை தயாரிக்க முடியும். அதனால் ராதா தான் இதன் உரிமையாளர் என்றார். இந்த தீர்ப்பை கேட்ட அனைவரும் வியந்தனர். தலைவரின் புத்தி கூர்மையை அனைவரும் பாராட்டினர். இந்த வேலையை செய்வனே செய்யனே இந்த வேலையை செவ்வனே செய்வதற்கு பொறுமை, கடின உழைப்பு மற்றும் சேமிக்கும் திறமை இருக்க வேண்டும். ஆகவே இந்த அரிய குணங்களை நாமும் வளர்த்து கொண்டு வாழ்வில் வெற்றியடைவோம். இந்த கதை இந்த கதை எனக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனல் Sai Patasala ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.